ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு தரமான சம்பவம் வரப்போகுது. என்னென்னா, இந்த அர்ச்சனா தேவையில்லாமல் இந்த மாயா பின்னாடி சுற்றி அவங்களுடைய நேமை தேவையில்லாமல் டேமேஜ் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தங்க மேலே நம்ம அன்பு செலுத்துகிறோன்னா அந்த அன்புக்கு தகுதியானவங்க கிட்ட நம்ம அன்பை செலுத்தினா தான் அது அன்பாக போகும், இல்லைன்னா அது வம்பாக தான் திரும்ப திரும்ப நம்மளுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம அர்ச்சனாக்கு இது வரைக்கும் நடந்திருந்தது. பட் இன்னையோட அந்த சனிப்பெயர்ச்சி நடந்து இந்த பீடை ஒழிஞ்சி இனிமேல் அர்ச்சனாவோட விஷயங்கள் செம்ம ஷார்ப்பாக வரப்போகுது அப்படின்றதுக்கு இது ஒரு சூப்பரான வீடியோ. என்னென்னா, இந்த பிரேக்கப், அதாவது இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் உடஞ்சிருச்சு, உடைக்கப்பட்டது அப்படி தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இது ஏன் உடையுது அப்படின்னா, மாயாக்கு இதுக்கப்புறம் ஆளே இல்லை, Poornima வெளியே போனதுக்கப்புறமா ஆளே இல்லை, பெண் தோழியே இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக அர்ச்சனாவை யூஸ் பண்ணாங்க. ஏன்னா எப்பயுமே மா மாயாவோட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க, மற்றவங்களை மனிப்புலேட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அதுக்காக ஒரு பகடக்காயாக வந்து அர்ச்சனாவை யூஸ் பண்ணாங்க. இவங்க என்னன்னா பேக்கு மாதிரி வந்துட்டு இவங்க கொடுக்குற அந்த அரவணைப்பும் பேச்சும் எல்லாமே உண்மைன்னு நினச்சிக்கிட்டு நம்பி கடைசியில் ஏமாந்துட்டாங்க. ஆனால் பட் நல்ல விஷயங்கள் தான், ஒரு நாள் கொஞ்சம் க கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரீ ஆகிடுவாங்க. பட் இப்பயே தெரியுது, ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட bigboss விட்டு வெளியே போய் இவங்களாம் ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ பண்ணாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை இவங்க மாட்டிக்கணும். ஸோ இங்கே என்ன நடக்குதுன்னா, நம்ம அர்ச்சனா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. காலையிலேயே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, Jovika வரும்போது தனியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த Akshaya Ananya வந்தவொடனே நம்ம மாயா வந்துட்டு அர்ச்சனாவை டார்கெட் பண்ணுற விஷயங்கள், கலாய்க்கிற விஷயங்கள், மறைமுகமாக தாக்குற விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? இப்போ வந்துட்டு மாயா கிட்ட வந்து அர்ச்சனா ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, என் என்னால் இப்போ வந்து உங்களோட லவ்வை ஃபீல் பண்ண முடியுதுங்க, அன்பை ஃபீல் பண்ண முடியுது, நான் உங்களை உண்மையிலே இப்போ நான் வந்துட்டு லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களை அப்படின்றாங்க. மாயா வந்துட்டு சொல்லிட்டாங்க, என்னால் உங்களை ட்ரஸ்ட் பண்ண முடியலைங்க, எனக்கு ஒரு விஷயம் ஹானஸ்ட்டாக இல்லைனா என்னால் நடிக்க கூட முடியாதுன்றாங்க. அடங்க அப்பா, மேடமுக்கு நடிக்க தெரியாத மக்களே, நோட் பண்ணிக்கோங்கப்பா. ஐயோ ஐயோ அம்மா, குழந்தைங்க பச்சை மண்ணுங்க, வேணா பாருங்க, பாலை கொடுத்து பாருங்க, குடிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அன்னைக்கு பேசின விஷயத்தை எடுக்கிறாங்க. எப்போ கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாவது வருஷம் இன்னும் kamal சார் எபிசோடில் அர்ச்சனா சொன்னாங்களாம், அதே ட்ராமா தான் சார் எனக்குன்னு இவங்க மாயா சொல்லும்போது, சார் இவங்களுக்கெல்லாம் ட்ராமாவா, அதெல்லாம் இல்லை சார், நமக்கு ட்ராமா கொடுக்காம விட மாட்டாங்க சார் அப்படின்னு சொன்ன வார்த்தை தாங்க முடியாத ஒரு அடியை எனக்கு ஏற்படுத்திருச்சு. எப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வருஷத்தில். அந்த நாளுக்கு அப்புறம் வெளியே கூட என்னோட சப்போர்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, நான் எங்கே இருக்கேன். என்னமோ இந்த பணக்கார மாப்பிள்ளையும் பணக்கார பொண்ணு ஏழை பையன் இந்த மாதிரி மாறி மாறி டைலாக் பேசுவாங்க பார்த்தீங்களா, கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த லவ் பிரேக்கப் வரும்போது அந்த மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோட நம்பிக்கை செமையாக உடச்சிடுச்சு உடஞ்சிடுச்சிங்க அன்னைக்கு உங்கள் மேலே. Because Archana கேட்ட கேள்வி அன்னைக்கு தப்பு, அதுக்காக மட்டும்தான் நான் பேசினேன் அப்படின்றாங்க. ஏமா இந்த பொண்ணு கைட்டி விடுறதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய பக்க பக்கமாக டைலாக்லாம் விட்டுட்டு இருக்கீங்க? எங்களுக்கு தான் கண் கூட தெரியுது நீங்கள் இதை வேலை பண்ணுவீங்கன்னு. நாங்கள் இது எப்போ நடக்குன்றதே எங்களுக்கு ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா இந்த பொண்ணு வெளியே வந்துட்டாங்கன்னா நாங்கள் ஈஸியாக உங்களை வந்துட்டு வச்சு செய்கிறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். பட் நல்ல வேலை இப்பயாவது அர்ச்சனா புரிஞ்சுக்கிட்டாங்களே. இதுக்கப்புறமா தயவு செஞ்சு தனித்திரு, விழித்திரு, பொட்டியை வாங்கிட்டு கப்பை வாங்கிட்டு வெளியே போயிடு அப்படின்றதான் என்னோட கருத்து. ஸோ உங்களோட கருத்து சொல்லுங்கள். எப்படியோ இந்த இந்த கூட்டணி உடஞ்சிருச்சு, விரிசல் விட்டு. ஸோ உங்களோட கருத்து சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.